اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون اولئك اصحاب الجنه خالدين فيها جزاء بما كانوا يعملون கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே சூரத்துல் அஷ்பாஃபை நாம் பார்த்து வருகின்றோம் அதில் நேற்று வரை பதினான்கு வசனங்களை மொத்தமாக நாம் பார்த்திருக்கிறோம் இந்த பதினான்கு வசனம் வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த கருத்து நபிசல்லாஹா அழகி வசல்லம் அவர்கள் பத்தாண்டு காலமாக மக்காவில் அளப்பெரிய துயரத்தையும் அளவில்லா மிக பெரிய சகிப்புத்தலையும் அந்த மக்களிடமிருந்து சந்தித்து பொறுத்து கொண்டிருந்த காரணத்தினால் அல்லாஹு தாலா நபிசல்லாஹா அழகி வசல்லம் அவர்களுக்கு பலதரப்பட்ட ஆறுதல்களை வழங்கினான் அந்த பத்தாம் ஆண்டிலே நபிசல்லாஹா அழகி வசல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக இறங்கிய சூறாதான் இந்த சூரத்துல் அஹ்காஃப் இந்த குறைஷி குஃபார்கள் இறை மறுப்பாளர்கள் என்னவெல்லாம் நபிசல்லா அலிஹி வசல்லம் அவர்களிடத்தில் பேசினார்களோ இந்த குர்ஆனை கட்டுக்கதைகள் என்றும் இந்த குர்ஆனை சூனியம் என்றும் சொன்னார்களோ அவை எல்லாவற்றிற்கும் இந்த பதினான்கு வசனங்களில் அல்லாஹு தலா மறுப்பு தெரிவித்துக் கொண்டே வருகின்றான் நீங்கள் இப்படி கேளுங்கள் நபியே நீங்கள் இவர்களிடத்தில் இப்படி சொல்லுங்கள் நபியே நீங்கள் இவர்களிடத்தில் இதை கேளுங்கள் என்று ஒவ்வொன்றுக்கும் பதிலாக அல்லாஹு தாலா இந்த பதினான்கு வசனங்களில் பேசியதை நாம் பார்த்தோம் பின்பு இப்போது பதினைந்தாவது வசனம் முதல் அப்படியே சொற்றொடர் மாறுகின்றது பெற்றோர்களை நோக்கி இந்த பதினான்கு வசனங்கள் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹா அழகி வசல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட வேண்டும் என்பதை பற்றியது பின்பு இந்த பதினான்காவது வசனம் முதல் இருபதாவது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்கள் பெற்றோர்கள் விஷயத்திற்கு மாறுகின்றது இதிலிருந்து நமக்கு தெளிவாக ஒரு விஷயம் புரிய வருகின்றது படைக்கப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் முதலாவதாக அல்லாஹ் மற்றும் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹம் அலைஹி வசல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் முற்றிலும் கீழ்ப்படிய வேண்டும் இரண்டாவதாக அந்தந்த மனிதர்கள் அவரவர்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக தெளிவாக அல்லாஹு தாலா இரண்டு அடுக்காக பேசுகின்றான் இப்போது இங்கு பதினைந்தாவது வசனம் முதல் இருபதாவது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா பெற்றோர்கள் விஷயத்தை பேசுகின்றான் அதை இரண்டாக பிரிக்கின்றான் முதல் இரண்டு வசனங்கள் பெற்றோர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்பவர்களை பற்றி அடுத்த நான்கு வசனங்கள் பெற்றோர்களிடத்தில் கெட்ட முறையில் நடந்து கொள்பவர்களை பற்றி இந்த ஆறு வசனத்தில் அல்லாஹு தலா இரண்டு பெற்றோர்களிடத்தில் நல்லவர்களாக நடந்து கொள்பவர்கள் மீதமுள்ள நான்கு வசனங்கள் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறைக்கு மாற்றமாக கெட்டவர்களாக நடந்து கொள்பவதை நடந்து கொள்பவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான் இப்போது இந்த பதினைந்து மற்றும் பதினாறு பெற்றோர்களிடத்தில் நல்ல விதமாக பேசுபவர்களுடைய தர்ஜுமாவை பாருங்கள் அல்லாஹ் பேசுறான் மனிதர்களுக்கு நாம் உபதேசித்தோம் அவர்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதை பற்றி இந்த உலக விஷயத்தில் அவர்கள் உங்களை எது வேண்டுமானாலும் சொல்லட்டும் மார்க்க விஷயம் அல்ல உலக விஷயத்தில் அவர்களுடைய அவர்களுக்கு முன்னால் நீங்கள் குரலை உயர்த்தி பேசுவதோ அவர்களுக்கு நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி பேசிக் கொண்டிருப்பதோ இதெல்லாம் ஆகும் ஆகாது பெற்றோர்கள் சொன்னால் உலக விஷயத்தில் அதை மறுக்காமல் கேட்டுக்கொள்ளுங்கள் வவசைனல் இன்சான பிவாலிதைஹி எஹ்ஸானா இப்போ அல்லாஹு தாலா தாயினுடைய தியாகத்தை நினைவூட்டுகின்றான் ஹமலத் ஹு உம்மு ஹு குருஹவு வவலாத் ஹு குருஹா அவனுடைய தாய் அவனை சுமக்கும்போது நலிவுக்கு மேல் நலிவடைந்து சுமந்தாள் கஷ்டப்பட்டு சுமந்தாள் நம்முடைய தாய் நம்மை சுமந்ததை ஒவ்வொரு மகனோ மகளோ கண்டிப்பாக நினைத்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் இவருடைய ஒப்பாக்கு வரைக்கும் ஹமல கு குர்ஹா அவனுடைய தாய் அவனை கஷ்டப்பட்டு சுமந்தால் வ குர்ஹா கஷ்டப்பட்டு தான் பெற்றும் எடுத்தாள் சுமக்கும்போதும் கஷ்டப்பட்டாள் பெற்றெடுக்கும்போதும் பிரசவிக்கும்போதும் அவள் கஷ்டப்பட்டாள் மேலும் வ ஹெம்லுஹு வ அவனுக்கு அவள் பால் குடிப்பாட்டியதும் மேலும் அவனை பெற்றெடுத்த அதாவது சுமந்து கொண்டிருந்த அந்த இரண்டினுடைய காலமும் சுமக்க பெற்றெடுத்து பால் குடிப்பாட்டி அதை மறக்கடிக்க செய்யும் வரைக்கும் உள்ள இந்த ஒட்டுமொத்தமான காலங்கள் மாதங்களாகும் ஏறக்குறைய ரெண்டே முக்கா வருஷம் இந்த ரெண்டே முக்கா வருஷங்கள் முப்பது மாதங்கள் அவள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருந்தால் அவளுக்கு பலதரப்பட்ட சிரமங்கள் இருந்தது பலதரப்பட்ட கஷ்டங்கள் அந்த தாய்க்கு இருந்தது இவ்வளவையும் அந்த ஒரு ஜீவன் பிறக்க வேண்டும் என்பதற்காக அவள் சகித்தாள் அவள் அந்த சிரமத்தை ஏற்றுக்கொண்டாள் பின்பு அவன் முதிர்ச்சி அடைந்து அதாவது டீனேஜ் தாண்டி வாலிப பருவம் அடைந்து அவன் நாற்பது வயதை எட்டக்கூடிய நேரத்தில் மகனோ மகளோ முதிர்ச்சி அடைந்து வாலிப பருவத்தை கடந்து நாற்பது வயதை அடையக்கூடிய நேரத்தில் இப்ப பாருங்க அல்லாஹு ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கின்றான் இந்த இடத்தில் இதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு துவா இந்த துவாவை கொண்டு அல்லாஹ் நமக்கு புரிய வைக்கின்றான் பிள்ளைகளாகிய நீங்கள் மகனோ மகளோ உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை சுமந்து காத்திருந்து பால் குடிப்பாட்டிய இந்த முப்பது மாதங்களுக்கு ஈடாக தான் நீங்கள் செய்தாலும் அவர்கள் செய்த அந்த தியாகத்திற்கு நீங்கள் ஈடு செய்து விட முடியாது நீங்க வாழ்நாள் ஃபுல்லா நீங்கள் நூறு வருஷம் அவர்களை நல்ல முறையில் வச்சு சாப்பாடு போடுங்க பரவாயில்ல ஆனால் அந்த முப்பது மாதத்துக்கு ஈடு இல்லை இந்த முப்பது மாதத்திற்கு நீங்கள் உங்களுடைய தியாமத்து நாள் வரை உங்களுடைய பெற்றோர்களை உள்ளங்கையில் வைத்து பார்த்தாலும் சரி நீங்கள் மாட மாளிகைகளை கொண்டு அவர்களை கொண்டு நீங்கள் அங்க வச்சு நீங்கள் உபசரித்தாலும் சரி உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நகை நட்டுகளை வாங்கி போட்டு அலங்கரித்தாலும் சரி என்ன நீங்கள் செஞ்சாலும் சரி இந்த முப்பது மாதத்திற்கு அது சரிசமத்தை நீங்கள் ஈடாக்கி விட முடியாது சாத்தியமே இல்லை ஒரே ஒரு ஆப்ஷன் அல்லாஹ் ஆப்ஷனல் தான் இது அந்த பெற்றோர்கள் உங்களுக்காக செய்த தியாகத்திற்கு நீங்கள் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று இதுவும் ஆப்ஷனல் தான் ஈடு இல்லை அது என்னவென்றால் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக நீங்கள் துவா செய்வது இந்த துவாவின் மூலம் அவர்கள் கண்குளிர்ச்சி அடையலாம் உங்களுடைய செயல்களை கொண்டு இந்த துவாவின் மூலம் அவர்களுடைய உள்ளம் திருப்திப்படலாம் உங்களுடைய செயல்பாடுகளை கொண்டு இப்ப அந்த துவாவை அல்லாஹ் தால சொல்லி கொடுக்குறான் கால எப்ப அந்த மனிதர் முதிர்ச்சி அடைந்து வாலிப பருவத்தை கடந்து நாற்பது வயதை எட்டக்கூடிய நேரத்தில் கால அவர் சொல்லுவார் அல்லாஹ்விடத்தில் ரப்பி ஔசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தகல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய யா அல்லாஹ் என் மீதும் என் பெற்றோர்களின் மீதும் நீ புரிந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நான் உனக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தருவாயாக என் மீதும் என் பெற்றோர்களின் மீதும் நீ செய்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நான் உனக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பை நீ எனக்கு ஏற்படுத்தி தருவாயாகும் மேலும் நான் நல்ல அமல்களை செய்வதற்கு நீ எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாயாக அந்த நல்ல அமல் எப்படி இருக்க வேண்டும் தருவாகும் அதை நீ நீடியாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட நல்ல அமல் நான் நல்ல அமல் செய்ய வேண்டும் அந்த நல்ல அமல்கள் நீ பொருந்திக்கொள்ளும்படியாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட அமல்கள் செய்வதற்கும் எனக்கு வாய்ப்பளிப்பாயாக மேலும் என்னுடைய சந்ததிகளையும் நீ சீர்திருத்தி வைப்பாயாக என்னுடைய பெற்றோர்களுக்கும் இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் துவா கேட்பார் என்னுடைய சந்ததிகளும் சரியான சந்ததிகளாக இருக்க வேண்டும் இப்போ ஒரு விஷயத்தை இந்த உலகத்துல பாருங்க எல்லா பெற்றோர்களும் பிள்ளைகளுக்காக துவா கேட்கிறார்கள் ஆனால் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய எத்தனை பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்கள் நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்கள் இப்ப இது அல்லாஹுக்கு புரியுமா புரியாதா நீ உன்னுடைய மகன் உன்னுடைய மகள் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படியெல்லாம் ஜீவகத்துல துவா சுஜூதுல துவா இப்ப நீங்க உங்களுடைய பெற்றோர்கள் இடத்தில் எப்படி நடந்து கொண்டீர்கள் இப்படிதானே உங்க பெற்றோர்கள் உங்களுக்காக துவா கேட்டிருப்பாங்க உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்காக துவா கேட்டிருப்பாங்களே நீங்க வயிற்றுல இருக்கும்போது போது நீங்க பால் குடிக்கும் போது நீங்க வளரும் போது இப்ப நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா அவங்களை நீங்க டீல்ல விட்டீங்க உங்களுக்கு கல்யாணம் குழந்தை பிறந்ததுமே பிள்ளைகளுக்காக மாத்திரம் நீங்கள் துவா செய்யக்கூடிய எத்தனை மக்கள் இருக்கிறாங்க இது அல்லாஹத்தாலாம் நமக்கு புரிய வைக்கிறோம் இந்த ஒரே துவால இந்த துவாவை சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ் நான் வாட்ஸ்அப்ல அனுப்புற மனப்பாடம் பண்ணுங்க ரப்பி ஹவுசியனி அன் அஷ்குரன்யே அம்மத்த கல்லதி அன் அஷ்குரன்யே அம்மத்த கல்லதி அன் அந்த அலைய வலாவாலி

என் மீதும் என் பெற்றோர்களின் மீதும் நீ செய்திருக்கக்கூடிய நியமத்துகளுக்கு வாழ்நாள் முழுக்க நான் உனக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருப்பதற்கு நீ எனக்கு வாய்ப்பளிப்பாயாக மேலும் தருவாகோ எந்த நல்ல அமல்களை நீ பொருந்திக் கொள்வாயோ அந்த நல்ல அமலை செய்வதற்கான வாய்ப்பையும் எனக்கு வாய்ப்பளித்துக் கொண்டே இருப்பாயாக மேலும் என்னுடைய சந்ததிகளையும் நீ நல்லவர்களாக ஆக்கி வைப்பாயாக இப்படின்னு சொல்லி கடைசியாக அவர் சொல்லுவார் இன்னி துகுத்து இளைக்க நிச்சயமாக நான் உன் பக்கம் தௌபா செய்து மீளுகின்றேன் வ இன்னி நினல் முஸ்லீமில் நான் முஸ்லீம்களில் கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன் எங்கே கொண்டுட்டு வந்து அல்லாஹ் ஜாயின் பண்ணாம் பாருங்க அல்லாஹுக்கும் முற்றிலும் கட்டுப்பட்டவர்களாக இருந்ததற்கு பின்னால் நபி நபிசல்லல்லாஹ் அழகி வசல்லம் அவர்களுக்கும் முற்றிலும் கீழ்ப்படிந்ததற்கு பின்னால் ஒரு மனிதருடைய தலையாய கடமையில் கட்டுப்பட்டது அவருடைய பெற்றோர்களிடத்தில் அவர் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் அப்படி இருந்தால்தான் அவர் முஸ்லிமீன் நான் முஸ்லிம்களில் கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன் இப்போ முஸ்லிம் அல்லாதவர்களுடைய பண்பு இது அல்ல எது பெற்றோர்களை பேணுதல் முஸ்லிம் அல்லாதவர்களுடைய பண்பா இருக்காது நீங்க முஸ்லிம் என்றால் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் இப்படி ஒருவர் நடந்து கொண்டால் இப்ப அல்லா சொல்றா ரிசல்ட் அல்லாஹாலா ஒரே வசனம் பெற்றோர்களிடத்தில் பிள்ளைகள் நடந்து கொள்வது பற்றி இப்படி ஒருவர் நடந்து கொண்டால் இப்ப இவர்களுக்கான ரிசல்ட் பதினாறாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான் இப்படிப்பட்டவர்களுடைய நல்ல அமல்களை அவர்களிடமிருந்து நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் சுபஹான் இதுக்குதானே பாடுபடுறோம் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதானே பாடுபடுகின்றோம் நீங்கள் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய அழகான அமல்களை செய்துவிட்டு உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் அல்லாஹுக்காக நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் செய்யக்கூடிய அழகான நல்ல அமல்களை அல்லாஹு தாலா நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் ஏற்றுக்கொள்கின்றோம் அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு நாம் தள்ளுபடி செய்கின்றோம் அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு நாம் தள்ளுபடி செய்கின்றோம் மேலும் அவர்களை சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் நாம் இது அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த உண்மையான வாக்காகும் இதுல எந்த மாற்றம் இது அல்லாவுடைய வாக்கு அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கும் உண்மையான வாக்காகும் இது என்று அல்லாஹு தாலா பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்பவர்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த இரண்டு வசனங்களில் ஒரு வசனத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்பவர் எப்படி என்பதையும் அவர்களுக்கான ரிசல்ட்டையும் அல்லாஹு தாலா இரண்டு வசனத்தில் பேசி முடித்திருக்கிறான் அதனுடைய நாம் பார்த்திருக்கிறோம் இன்ஷா அல்லா இதனுடைய விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்க்கலாம் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாகும் اشهد ان لا اله الا انت